நீலகிரி மாவட்டம் குன்னூரில் இருசக்கர வாகனங்களில் வருபவர்கள் கட்டாயம் தலைக்கவசம் அணிய வலியுறுத்தி முன்னாள் ராணுவ வீரர் ஒன்பது கிலோமீட்டர் பின்னோக்கி நடந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். நீலகிரி மாவட்டம் குன்னூர் மலைப்பகுதியில் சமவெளி பகுதிகளிலிருந்து சுற்றுலா பயணிகள் இங்கு வருவது வழக்கம். இதில் இருசக்கர வாகனங்களில் வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் வாசிகள் அதிவேகத்தில் வாகனங்களை இயக்கி விபத்தில் சிக்கி உயிரிழப்பது சமீப காலமாக அதிகரித்துள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக முன்னாள் ராணுவ வீரரான கோத்தகிரி ஒரசோலை பகுதியைச் சேர்ந்த பெருமாள் என்பவர் குன்னூரில் எட்டு கிலோமீட்டர் தூரம் பின்னோக்கி நட நடந்து சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்த நிகழ்ச்சியை குன்னூர் காவல் நிலைய ஆய்வாளர் அன்பரசு துவக்கி வைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை குன்னூரைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் செய்திருந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எழுபத்தொன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இன்னைக்கு நிறைய இளைஞர்கள் வந்து இருசக்கர வாகனம் ஓட்டிட்டு, இது வந்து நம்ம சுற்றுலா மாவட்டம், நிறைய இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா இந்த சமீப காலமாக ஆக்சிடென்ட் ஆகுதுன்றது உங்க அனைவரும் அறிந்தது தான். நம்ம டி பெருமாள் ஒரசோலை முன்னாள் ராணுவ வீரர் அவர்கள் வந்து ரிவர்ஸ் வாக்கிங் போகிறதுல எக்ஸ்பர்ட்டு. அனைவரும் வந்து ஹெல்மெட் இன்னைக்கு வந்து கண்டிப்பாக இது வந்து நம்மளோட கவசம், இது அணியணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு விழிப்புணர்வு இன்னைக்கு வந்து சுதந்திர தினத்தன்னைக்கு நாங்கள் தொடங்கி வைக்கிறோம். அனைவரும் இந்த ஹெல்மெட்டை வந்து கண்டிப்பாக வந்து அணியணும்னு சொல்லிட்டு இந்த சுதந்திர தினம் அன்னைக்கு நாங்கள் எல்லாருக்கும் கோரிக்கை வைக்கிறோம்.